Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய இராணுவ தளபதியாக இருந்த மிகச்சிறந்த வீரபாகு அவங்களுடைய வரலாறு தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் முருகப்பெருமானுக்கு எந்த விதத்தில் உதவினார் அப்படிங்கிறத நம்ம வரலாறு மூலியமாக பார்க்கலாம். ஸோ வாங்க, நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீரபாகு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுடைய இராணுவத்தின் தளபதிகளில் ஒருவராக இருந்தவர் தான் இந்த வீரபாகு. முருகப்பெருமான் வந்து எப்படி சிவனுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தாரோ அதே மாதிரி சக்தி தேவியின், அதாவது முருகப்பெருமானுடைய தாயான பார்வதி தாயாரின் காலில் இருந்த ஆபரணங்களில் இருந்து அவருக்கு உதவுவதற்காக 9 தளபதிகள் வந்து உருவானார்கள். அதாவது அந்த 9 தளபதிகளை வந்து பார்த்திங்கன்னா நவ வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நவ வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சக்தி தேவியோட காலில் இருந்த ஆபரணங்கள் இருந்து தான் எல்லாருமே வந்து பிறந்தாங்க. அப்படி 9 தளபதிகளில் வீரபாகு அப்படிங்கிறவர் மூத்தவராக வந்து இருந்திருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கந்த புராணத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய சக்தி வந்து பிறந்த பிறகு அவளது சிலம்பு வந்து பார்த்திங்கன்னா 9 சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டன. அதுக்கப்புறம் இந்த எல்லாமே நவ கிரகங்கள் எல்லாமே முருகனுடைய சகோதரர்களாக மாற்றப்பட்டன. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நவ வீரர்கள், 9 வீரர்கள் அப்படின்னு நம்ம அவங்கள அழைப்போம். அடுத்தது சூரபத்மனை வந்து அழிப்பதற்காக முருகன் வந்து அனுப்பப்பட்ட போது வீரபாகுவும் மற்ற நவ வீரர்களும் தெற்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இராணுவத்தின் தலைவரை வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. அதில் விண்ணியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரபத்மனின் சகோதரர்களில் 2 பேரான கிரௌஞ்சா அப்படிங்கிறவ ஒரு மலை வடிவிலையும் இன்னொருத்தர் வந்து தாரகன், இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இராணுவம் வந்து பார்க்குறாங்க. அப்போ வீரபாகுவும் அவரோட படையினரும் வந்து பார்த்திங்கன்னா தாரகனை வந்து தாக்குறாங்க. ஆனால் அவர் வந்து அவர்கள் மீது ஒரு மந்திரத்தை வந்து வைக்கிறாரு. அது அந்த மந்திரம் வந்து அவங்க என்ன பண்ணுது அப்படின்னா ராஞ்சாவுக்கள் வந்து செல்ல வந்து அவங்கள முற்படுகிறது. இந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா முருகனிடம் வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் தாரகனுடன் வந்து சண்டையிட்டு அவருடைய இதயத்தால் வந்து பார்த்திங்கன்னா தொலைக்கிறாரு. அதுக்கப்புறமா அவரோட தனது வேலை கொண்டு கிரௌஞ்சா மீது வந்து வீசுகிறாரு. முருகப்பெருமானுடைய அந்த வேல் பட்ட உடனே அந்த கிரௌஞ்சா மலை வந்து பார்த்திங்கன்னா தூசி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி போகுது. அதுக்கப்புறம் வீரபாகுவும் அவரது படையும் வந்து பார்த்திங்கன்னா உயிர்ப்பிக்கப்படுறாங்க. வீரபாகு சூரபத்மனோட தலைநகரான மகேந்திரபுரிக்கு வந்து உலகத்தை வந்து வென்றதுக்கு அப்புறமா சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்த தேவர்களை வந்து விடுவிக்கும்படி வந்து கேட்குறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து ஏற்படாது. அவர் அரண்மனைக்குள்ளே வந்து நுழைஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தேவர்களிடம் வந்து பேசுகிறாரு. அவங்க செஞ்ச பாவங்களுக்காக அவங்க வந்து சிறையில் வந்து அடைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னும் விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து உங்களை வந்து மீட்டுவார் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாரு. பின்னர் வீரபாகு வந்து சூரபத்மனோட சிம்மாசமான அந்த அறைக்கு வந்து வராரு. ஆனால் தூதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்டங்கள் வந்து கோரியதனால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு இருக்கை கூட வந்து பார்த்திங்கன்னா வீரபாகுதேவுக்கு வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவர் அவமதிக்கப்படுறாரு. இருந்தாலும் வீரபாகு தன்னுடைய சிறப்பின் மூலிமா ஒரு அற்புதமான சிம்மாசனத்தை வந்து உருவாக்கி அவங்களோட திருமலை வந்து பின்பற்றக்கூடியவர்களை வந்து விடுவிக்க சூரபத்மனுக்கு தனது செய்தியை வந்து வழங்குறாரு. சூரபத்மன் வந்து மறுத்து வீரபாகுவை வந்து பார்த்திங்கன்னா சிறையில் அடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அப்போ வீரபாகு வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சு போகும்போது சூரபத்மனோட உறவினர்கள் உட்பட பல அசுரர்களையும் வந்து அவர் கொல்றாரு. மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத முருகப்பெருமானுக்கு வந்து தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீரபாகுவும் மற்ற செங்குந்த நவ வீரர்களும் போரில் வந்து சண்டையிடுறாங்க. அதுக்கப்புறம் பானுகோபனின் ஆயுதங்களை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவரை இராணுவத்தோட பெரும் பகுதியுடன் ஒரு மயக்கத்தில் வந்து ஆழ்த்துது. ஆனால் அவங்க வந்து அழிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து குணமடைகிறாரு. அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறமும் சரி, முருகப்பெருமானுடைய திருமணங்களின் போதும் வந்து பார்த்திங்கன்னா வீரபாகு வந்து முருகப்பெருமான் கூடயே இருந்திருக்காரு. ஸோ முருகப்பெருமானுடைய ஆரம்பத்திலிருந்து முருகப்பெருமான் எப்படி வந்து சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தாரோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா சக்தி தேவியோட அந்த காலில் இருந்த ஆபரணங்கள் இருந்தும் இவங்களும் வந்து பிறந்துட்டாங்க. ஸோ முருகப்பெருமான் பிறந்ததில் இருந்து சூரபத்மன் கிட்ட அவர் வந்து அவர் போர் செய்து அவரை அழிக்கிற வரைக்குமே வீரபாகு தேவர் எல்லா விதத்துலையுமே முருகப்பெருமான் கிட்ட துணையாக இருந்திருக்காரு. சகோதரர்களாகவும் அவங்க இருந்திருக்காங்க. இவங்களை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவ வீரர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எப்படி வந்து பார்வதி தாயார் வந்து தன்னுடைய சக்தி எல்லாத்தையுமே திரட்டி முருகப்பெருமானுக்கு வந்து வேலை வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்க காலில் இருந்து இவங்க உருவானனால இந்த நவ வீரர்களும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இப்போ வரைக்குமே போற்றப்படுறாங்க. ஸோ நம்ம வந்து முருகப்பெருமான் அப்படின்னா அருணகிரிநாதர் இந்த மாதிரி நிறைய பேர் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வீரபாகு அப்படிங்கிறவர் மிகவும் உற்றுணையாக முருகப்பெருமானுக்கு எல்லா விதத்திலுமே இருந்திருக்காரு. அருணகிரிநாதர் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய புகழை வந்து உலகெங்கும் பரவுவதற்கு காரணமாக இருந்திருக்காரு. வீரபாகு அப்படிங்கிறவர் முருகப்பெருமானுக்குமே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நவ வீரர்களும் முருகப்பெருமானை வந்து பாதுகாக்கக்கூடிய தொழிலில் வந்து ஈடுபடுவதற்காக அவங்க கூடயே பிறந்திருக்காங்க. அதனால் வீரபாகு தேவர் வந்து நம்ம வணங்கி போற்றணும். ஸோ எப்படி நம்ம அருணகிரிநாதர் திருப்புகழை வந்து படிக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி நவ வீரர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு துணையாக இருந்ததை வந்து நம்ம என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம கூட சப்போர்ட்டிவாக ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். அதுக்காக தான் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக ஒருத்தவங்க நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு வீரபாகு தேவர் வந்து எப்படி சப்போர்ட்டாக இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளை பெற்ற நம்ம அம்மா அப்பாவும் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த நம்பிக்கையோடு நம்ம எல்லாத்தையுமே வந்து அச்சீவ் பண்ணலாம். இதை வந்து நான் ஷார்ட்டாக வந்து வீரபாகு தேவரோட வரலாறை வந்து அவர் எப்படி முருகப்பெருமானுக்கு உதவி இருக்கார் அப்படிங்கிற நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இருக்கக்கூடிய வீடியோவை எல்லாத்துக்கும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு முருகப்பெருமானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த டாப்பிக்கை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அது சம்மந்தப்பட்ட தலைப்புக்கு உண்டான ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு தமிழ் மூலியமாக உங்கள் வேண்டுதலை வச்சு நீங்கள் எல்லோரும் நிறைவேற்றுங்க. உங்கள் எல்லாரோடைய வேண்டுதலும் நிறைவேறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ நாளைக்கு வந்து இந்த விட ஒரு பெஸ்ட்டான ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Bye bye, thank you all my subscribers and viewers.